கைதாகிறார் modi, முக்கிய புள்ளிகள் வழக்குப்பதிவு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது rahulganthi இந்திய குடிமகன் இல்லை என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் புகார் அளித்திருந்தார் supramaniya swami. அவரது புகாரை தொடர்ந்து மத்திய அரசு rahulganthiக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் முன்பு நான் தாக்கல் செய்திருந்த புகார் கடிதத்தின் நகலுடன் பிரிட்டன் அரசிடம் rahulganthi சமர்ப்பித்துள்ளதாக கூறி ஒரு வருமான வரி படிவத்தின் நகலையும் இணைத்து எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் இன்று வெளியிட்டுள்ளார் முன்னாள் எம்பி supramaniya swami. அதேபோல் supramaniya swami இன்று எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பிரிட்டன் குடியுரிமை பெற்ற rahulganthi ஒரு வெளிநாட்டவர். அப்படி இருக்கையில் பிரதமர் modi யும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் rahulganthiயை பாதுகாப்பது ஏன்? மேலும் rahulganthi லண்டனில் நிறுவனம் ஒன்றையும் தொடங்கியுள்ளார். ஆகவே அவருடைய இந்திய குடியுரிமை தகுதியற்றது. rahulganthiயை பாதுகாத்து வரும் நடவடிக்கையை modi தொடர்ந்தால் அவர் மீதும் அமித்ஷா மீதும் வழக்கு தொடருவேன். ராகுல் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என சோனியா காந்தியால் modi பிளாக்மெயில் செய்யப்பட்டாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். குறிப்பாக பாஜகவில் இருந்தாலும் பிரதமர் modi யை தொடர்ச்சியாக விமர்சித்து வருகிறார் supramaniya swami. அந்த வகையில் rahulganthi குடியுரிமை விவகாரத்தை முன்வைத்தும் பிரதமர் modi யை சாடி உள்ளார் supramaniya swami. அதேபோல் சமீபத்தில் வங்கதேசத்தில் அமைதியின்மை குறித்து கருத்து தெரிவித்த supramaniya swami, Bangladesh பெண் பிரதமரை முஸ்லிம்கள் வெளியேற்றும் போது modi நடுங்குகிறார், modi யை பதவி விலக சொல்லுங்கள் என்று அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் rahulganthi மீது இவர் வைத்த குற்றச்சாட்டு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டால், அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உறுதியாக modi மீதும் அமித்ஷா மீதும் வழக்கு தொடர்வேன், அவர்கள் விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் என்ற எச்சரிக்கையும் விடுத்து வருகிறார் supramaniya swami. அது மட்டுமில்லாமல் வங்கதேச வன்முறை விவகாரத்தில் பிரதமர் modi க்கும் சம்பந்தம் இருக்கிறது, இதனால் பிரதமர் modi கைதாக வேண்டும் என்ற எச்சரிக்கை குரலையும் அடிக்கடி எழுப்பி வருகிறார் supramaniya swami. மேலும் பாஜக கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு பிரதமர் modi யை கடுமையாக விமர்சித்து வரும் supramaniya swamiயை என்னதான் செய்வதென்று பாஜக மூத்த தலைவர்கள் ஆலோசனை செய்து வருகிறார்கள். இவரை எதிர்த்து பேசுவதற்கான பாஜக மூத்த தலைவர்கள் பயப்படுகிறார்கள். ஏன் பலமுறை modi அவர்களே supramaniya swami குறித்து எந்த ஒரு பேச்சுக்களும் பேசாமலே தொடர்ந்து இருந்து வருகிறார். இதனால் modi மீதே தவறுகள் இருக்கலாம் என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.